வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. நல்லதை எதிர்பார்த்து இந்த பதிவுக்கு வந்தீங்க பார்த்தீங்களா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் நல்லதே வந்து சேரும். இந்த இறைவனுடைய அருளால் இனி நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றி காலமாக அமையப்போகுது. கவலையே படாதீங்க, இனி உங்களுக்கான காலம்தான். இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் இந்த கன்னிராசியில் பிறந்திருந்தாலும் இந்த ஒரு பதிவை கொஞ்சம் டைம் ஒதுக்கி முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா இதற்கான முழுமையான பலன் என்னன்றது இந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரிங்களா? நல்லதை எதிர்பார்த்து வந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்புங்க இருக்க போது, கன்னிராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்ட நபர்கள், இவர்களுக்கான வாழ்க்கை முறை என்ன அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி பதிவுகளில் சில விஷயத்தை சொல்லியிருந்தோம். பயங்கர ரெஸ்பான்சிபிள் வந்துச்சு, ஏகப்பட்ட பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எல்லா உலக நாடுகளில், அதாவது உலக நாடுகளில் எல்லா இடத்துலேருந்து கமெண்ட்டை நான் பார்த்தேன். ஆஸ்திரேலியா, கனடா, சிங்கப்பூர்னு சொல்லி பல இடத்துலேருந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் வந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபாரின்லேருந்து எல்லோரும் நம்மளுடைய வீடியோ பார்த்து என்னென்ன கமெண்ட் சொல்கிறாங்கன்றது எல்லாமே ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் காட்டுறேன். கண்டிப்பாக அது நீங்கள் ஒரு நாள் பாருங்கள், அப்போ தான் தெரியும் நம்முடைய பதிவுகள் கடல் கடந்து போய் எவ்வளோ பேருக்கு அதை அட்ராக்ட் பண்ணியிருக்கு, அவங்க அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய மனசில் எப்படி நம்ம இடம் பிடிச்சிருக்கோன்றது அவங்களுடைய கருத்துக்களும் வாய்ஸ் ரெக்கார்டும் கேட்கும்போது உங்களுக்கே புரியும் எப்படி நம்ம பதிவுகள் மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது. அப்போ இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிங்க அமைய போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி நல்லதை நினச்சி நம்ம கொடுத்தோம், நல்லதை மனசில் விதைச்சு தான் இதை தயாரே பண்ணோம். இதை தயார் பண்ணும்போதே நம்ம மனசில் நிறைய எண்ணங்கள், என்ன மாதிரி எண்ணங்கள்னா, இதை வாங்கக்கூடியவர்களுக்கு எப்படியெல்லாம் நல்லது நடக்கட்டும், எப்படியெல்லாம் அவங்களுடைய லைஃப்பில் மாற்றங்கள் வரும்னு சொல்லி கற்பனை அதிகமாக நம்ம மனசில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இதை தயாரிக்கும் போதே அப்படி தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய அருளை பெறக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை பயன்படுத்தி தான் நம்ம தயாரிக்கும் போதே அந்த இமேஜினேஷன் அதிகமாக இருந்தது. இது வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் கிடைக்கிற மாதிரி. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இதில் பயன்படுத்திய மூலிகைகளும் சக்தி வாய்ந்த மூலிகைகள். அப்போ இதை கொடுக்கும்போது அவர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் சில நல்ல மாற்றமும், அந்த வைப்ரேஷன், அந்த தெளிவான ஒரு மனநிலைக்கு வர்றது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குன்றதுக்காக தான் இதை நம்ம நம்பி கொடுத்தோம். அதே போல் எல்லோரும் முழு மனதோட ஏற்றுக்கிட்டீங்க. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி இடம் பெற்றுச்சு. கடல் கடந்து இப்போ போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் இறங்கிட்டு இருக்கு. அதாவது ஃபாரினுக்கு இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்னும் சில நாட்களில் வெப்சைட் வந்துடும். ஐயா, நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ ஆர்டர் பண்ண நபர்கள், அதாவது மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புதுசாக மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன என்ன ரிப்ளை வரல அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறத நான் பார்த்தேன். மன்னிச்சிருங்க, இப்பயும் சொல்கிறேன், நிறைய பேர் சாம்பிராணி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய மெசேஜ் வந்துட்டுருக்கு. ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட மெசேஜ் வந்துட்டுருக்கு. நான் அதுவும் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். என்னங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க, காட்ட மாட்டேன். நான் ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன். அடுத்த நாளே நான் உங்களுக்கு காட்டுறேன் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ மெசேஜ் வந்துட்டுருக்குன்ட்டு. அது உடனே உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. இப்போ நான் உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துட்டேன்னா நீங்கள் பாட்டுக்கு போய் அதில் ஆர்டர் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்து ரிப்ளை வரல, நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அதனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு நான் வெப்சைடு கொடுத்துட்றேன். அதில் நீங்கள் நம்மளுடைய சாம்பிராணி தாராளமாக எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலுமே ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் யார் இவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டால், முதல்ல கன்னிராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையில் தான் நம்ம சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஐயா போன பதிவிலே சொல்லியிருந்தேன், கன்னிராசிக்காரர்கள் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள், கலைத்திறன் அதிகமாக கொண்டவங்க. எந்த இடம் இருந்தாலும் அந்த இடத்துல கலகலப்பாக அந்த இடத்த வச்சுக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு சனி பகவான் ஐந்து ஆறுக்கு உரியவர். இந்த கடன், நோய், தடை, தாமதம் இது தரக்கூடிய இடம் தான் இது. இப்போ ஏழாம் இடம் என்னும் திருமணஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார், வக்கரமடைய போகிறார். இது ராசியை சனி பார்ப்பதால இப்ப பார்த்தீங்கன்னா அந்த கண்டக சனி, சரிங்களா? இந்த மந்தமான மனநிலை இருக்கும், உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டிருக்கும், காரியத்தடை, சுறுசுறுப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே இது நாள் வரைக்கும் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் கன்னிராசிக்காரங்க. ஒரு காலகட்டத்தில் எப்படி துரு துருன்னு பரபரப்பாக எல்லாரும் உங்களை பார்த்து மோட்டிவேட் ஆகியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னா சோர்ந்து போய் இவங்களுக்கு வந்து சில பேர் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது அவங்க விரும்புறதே இல்லை, ஆனாலும் இப்போ அது நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படிங்க மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில கிரகநிலை மாற்றங்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். என்னன்னா, இந்த ஜூலை பதிமூணுலேருந்து அக்டோபர் மூணு வரைக்கும் இந்த எண்பத்தி மூணு நாள், இந்த எண்பத்தி மூணு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சில மாற்றத்தை இவர்கள் வாழ்க்கையில் பார்த்தே தீர்வார்கள். ஏன்னா வக்கர நிலை சனி பகவான் அடைவதால் இந்த நாட்கள் உங்களுக்கு மாற்றத்தை நிச்சயம் சனி பகவான் காட்டுவார். அதே போல் அடுத்த நாள் அக்டோபர் நாலுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறார். அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. மாற்றங்கள் மாற்றங்கள் என்னங்க மாற்றங்கள் ஏற்படும் ஐயா? வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் நிச்சயம் மாற்றங்கள் இருக்குது. வேலையில் தொழிலில் கன்னிராசிக்காரர்கள் இன்னுமே அவங்க வேலை தொழில் இவங்க இவ்வளோ மைண்ட் செட்டில் என்ன தெரியுங்களா, எண்டே கிடையாது. இவங்களுக்கு ஒரு எண்டே கிடையாது. வேலையிலையும் தொழிலையும் இதுதாப்பா நம்மளுடைய இலக்கு அப்படின்றதே கிடையாது. இவங்க அடுத்து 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 என்ன என்ன என்னன்றதையே தேடி போகிற நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனால் அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையானவர்கள் இவர்கள். எதிர்பார்ப்பாங்க, அன்பையும் பாசத்தையும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் அந்த இடத்துல தான் தடுமாற்றத்தையும் பார்ப்பாங்க. ஆமாம், கரெக்டான தன்னுடைய வாழ்க்கையில் சரியான கரெக்டான ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணி சரி தனக்கான பாதையில் பயணிச்சுட்டு இருக்கிற இவர்கள் தான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த அன்பு பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏமாற்றத்தை மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்னா அப்படியே இவங்க திசை திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கான பாதையில் கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டாங்க. அப்படியே ஏனோ தானோ ஏதோ கடவுள் கொடுத்த வாழ்க்கை எப்படியோ போட்டும் அப்படின்ற மாதிரி கிடைக்கிறது வரைக்கும் அப்படியே என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு ஏனோ தானோன்னு மாறிடுவாங்க. இதுதான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய லைஃப்பில் அந்த டர்னிங் சரியாக போயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு திடீர்னு ஒரு டர்னிங் பாயிண்ட் இவங்க திசை மாறுறது இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கும் பெரும்பாலும். சரிங்களா? அதே போல் வேலை தொழில் அப்படின்னு வந்துட்டாலும் நான் அதான் சொல்கிறேன், திட்டங்கள் மிக ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய நபர்கள். இப்போ எதை எந்த விஷயத்தையும் தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரிலாம் இவங்களுக்கு பிடிக்காது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிட்டு போயிடணும். அதே போல் ஷார்ட்கட்டாக இருக்கணும்னு யோசிக்கக்கூடிய கன்னிராசினாவே ஷார்ட்கட் தான். நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களே பாருங்கள், எந்த விஷயத்தையும் ஷார்ட்கட்டாக முடிக்கணும்னு தான் நினைப்பீங்க. சும்மா சுற்றி வளைச்சு ரொம்ப நேரம் எடுத்து அட போங்க அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இன்று வரை வேலையிலையும் தொழிலையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் நினச்ச இடத்த ஏன் அடைய முடியல அப்படின்னா சில காரணங்கள் இருக்குது. என்னன்னா, கிரகங்கள் ரீதியாக பார்த்தாலும் சில காரணங்கள் இருக்குது, நடைமுறை ரீதியாக பார்த்தாலும் சில காரணங்கள் இருக்குது. இதை தெளிவாக எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான தெளிவான பாதையை உங்களால் அமைச்சிக்க முடியும். சரிங்க, கிரகநிலை ரீதியாக என்னங்க ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இதற்கு முந்தைய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் தந்திருக்கும். சரிங்களா? தடைகள் தாமதங்கள் இந்த சனி பகவான் தாக்கத்தினால தடைகள் தாமதங்கள் வந்திருக்கும், ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது கை கட்டினதை வாய்க்கு எட்ட விடாமல் பண்ணியிருக்கும் சில நேரத்தில். சரிங்களா? வண்டி வாகனங்கள் பழுதாக இருக்கும், இதனால் வண்டி வாகனங்களுக்கான செலவுகள் பண்ணியிருப்பீங்க. உடல் ரீதியாக மன ரீதியாகவும் ஒரு மைண்ட் டிப்ரெஷனில் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. அதே போல் இந்த நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், கன்னிராசிக்காரர்கள்லேயே நண்பர்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அந்த நண்பர்களால் சில இடத்துல மன அழுத்தம், மனசு தாபம், பிரிவு, சோகம் இது எல்லாம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் இது எல்லாமே உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கும். சரிங்களா? இதையெல்லாம் இப்போ கடந்து தான் இப்போ நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ இனி வரக்கூடிய காலம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் இதான் நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்கிறேன். ஐயா, கிரகநிலை மாற்றங்கள் ஒவ்வொரு பலனை கொடுக்கலாம், ஒரு நல்லதையும் கொடுக்கலாம், ஒரு கெட்டதையும் கொடுக்கலாம். இது மாறி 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 நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த பலன்களை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அது கிடைச்சா அது அதுதான் வேறு வழி இல்லை, அதுதான் கிடைக்குது, அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றம் இறக்கம் கலந்த வாழ்க்கையாக தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம என்னங்க பண்ண முடியும்? கிரகநிலையை தாண்டி நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயா, கிரகநிலை தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை நான் பண்ண முடியும்னு நான் சொல்ல வரல. நம்ம ஒரு மனிதனாக ஒரு ஹியூமனாக நல்லது வேணுன்றதுக்காக எல்லா காலகட்டத்தையும் நம்ம நல்லதான் எதிர்பார்க்க போகிறோம். எந்த மனிதன் தனக்கு கெட்டது நினைக்க நடக்கணும்னு நினைக்க போகிறான்? எந்த மனிதனும் நினைக்க போகிறதே கிடையாது. நல்ல மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு நல்லது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ நல்லது நடக்க என்ன முயற்சி பண்ணி அந்த நல்லது உள்ளே கொண்டு வர முடியுமோ, கெட்ட நேரத்துலேயே அந்த முயற்சி நம்ம எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
சரிங்களா? ஒரு ரெண்டு வருஷம் டைம் சரியில்லை, நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளே கதவு சாத்தி உட்காந்துட்டா எதாவது மாறுமா? நமக்கான ஊதியம் கிடைக்குமா? நம்மளுக்கு சாப்பாடு யார் தருவா? இந்த மாதிரி பல விஷயங்கள் ப்ராக்டிக்கலாகவும் நம்ம யோசிக்கணும். எப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக உங்கள் லைஃப்பில் சில விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நிச்சயமாக முன்னேற்றத்திற்கான அந்த பாதையை அடைஞ்சிருவீங்க, சக்ஸஸ்ஃபுல் மனிதனாகவும் மாறிடுவீங்க. இதுதான் உண்மை. எந்த விஷயத்தையும் நடைமுறையில் சாத்தியப்படுத்தி பாருங்கள், அது எப்படி கனெக்ட் ஆகுது, எப்படி மாற்றத்தை கொடுக்குது. இப்போ சனி பகவான் தாக்கம் இருக்குது, இந்த நேரத்தில் எப்படி இது வந்து கனெக்ட் ஆகும், இந்த நேரத்தில் தான் சில நபர்கள் நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் தான் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் நம்மளை வந்து பணம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் நம்மளுடைய உழைப்பை பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. ட்ராவலில் போகிறப்ப, வண்டி ஓட்டி போகிறப்ப நம்ம கரெக்டாக போனாலும் திடீர்னு எங்கேயாவது இருந்து ஒரு வளைவிலையோ இல்லை வண்டிக்கு பின்ன கா காருக்கு பின்னாடி இருந்து ஒரு வண்டி திடீர்னு வந்து முன்னாடி நிற்கிறதோ, இந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அப்போ என்னன்னா, இந்த காலகட்டம் இது போன்ற மைனஸான விஷயங்கள் நடக்குதுன்றப்ப அதை தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் கண்ணும் கருத்துமா கொஞ்சம் கவனமாக நம்மளுடைய லைஃப்பை அடுத்த கட்டம் கொண்டு போவோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு யார் ஒருவர் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து வராங்களோ அவங்க தான் நிரந்தர முன்னேற்றத்தை அடைய முடியும். சரிங்களா? இங்கே நம்ம ஒவ்வொன்றும் பட்டு பட்டு திருந்து அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இங்கே நேரம் இல்லை. ஏன்னா குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் வெகுளியாக இருக்கீங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்பீங்க, சாஃப்டான நபராக இருப்பீங்க, அவ்வளோ சீக்கிரம் கோபம் வராது, ஆனால் வந்துட்டால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. அப்படிப்பட்ட நபராக இருக்கிறனால பாருங்கள், ஒவ்வொருத்தர் மீதும் ஒரு ஏமாற்றத்தையே பார்த்தாலும் திரும்ப ஒரு மனிதர்கள் வந்து பேசுகிறாங்கன்னா சரி ஓகே இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, நம்ம எல்லாத்தையும் எப்படி சந்தேகமாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி உடனே நம்புவீங்க. நீங்கள் எல்லாரையும் நம்புறது பிரச்சனை இல்லை, ஆனால் உடனே நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ப்ராப்ளம். நேரத்தையும் காலத்தையும் காலத்திற்கு கொஞ்சம் கொடுங்க, நேரத்தையும் டைமையும் கொஞ்சம் காலத்துக்கு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு யார் யார் எப்படிப்பட்ட நபர்கள்ன்றத உங்களுக்கு தெரியப்படுத்தும். அவசரப்பட்டு நீங்களாக ஒரு முடிவை எடுத்துக்க வேண்டாம். அதே போல் மாணவர்கள், கன்னிராசியில் பிறந்த மாணவர்கள் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் தூரமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஊர் விட்டு ஊர் படிக்கிறதுக்காக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வெளிநாடு வேலை, வெளிநாடு பெரும்பாலும் வெளிநாடு வேலைன்றதை விட இந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போய் ஜாலியாக சுற்றி பார்க்கணுன்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போய் வேலைக்கு போய் சம்பாரித்து செட்டில் ஆகணுன்றதெல்லாம் ஒரு சில பேருக்கு தான் இந்த ராசிக்காரர்கள் அந்த மைண்ட் தாட் இருக்கும். ஆனால் பெரும்பாலான நபர்கள் ஃபாரின் போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஊர் சுற்றி பார்க்கணும், நல்லா இந்த இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கை பெரும்பாலும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணுன்ற எண்ணம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. இயற்கையை விரும்பக்கூடிய நபர்கள், இயற்கையும் பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய புல்வெளிகளையும் விரும்பக்கூடிய நபர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. அதுதான் அதனால தான் சொன்ன கலைத்திறனும் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு டான்ஸு, பாட்டு, நடிக்கிறது, மீடியா, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்களுக்கு இந்த மக்கள் இவர்களை பார்த்து ஆரவாரம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். புரி புரியுதுங்களா? இவங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய நபர்களுக்கு இவங்களை பிடிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் எல்லாம், இந்த மாதிரி சில குணங்கள்லாம் இந்த ராசிக்காரர்களில் பிறந்தவர்களிடம் இருக்கும். அதை சரியாக பாசிட்டிவான வழியில் அமைச்சுக்கிட்டோம்னா நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் இடமாற்றம், வேலைகளில் இடமாற்றம், அதான் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சனி வக்கிரமாக இருப்பதால் இயல்புக்கு மாறான நிலையை கொஞ்சம் கொடுப்பார் தான். அதனால் நல்லா இருந்தவங்க, நல்ல ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாக ஏற்படும். அதுக்கு அதுக்கு நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். சரிங்களா? முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீட்டில் விளக்கேற்றி மனதார சில வழிபாடுகளை, நார்மலாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த நேரத்தில் பண்ணுறது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு பாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி வக்ர நிலையில் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் எனும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம், தனபாக்கியம், வெளிநாடு யோகம், பணவரவு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான பாக்கியமும் உருவாகுது. வெளிநாடு விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் இனி பரிபூர்ணமாக நீங்கக்கூடிய, படிப்படியாக நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. ஆனால் வெளிநாடு போகிறதுக்குன்னு முடிவு பண்ணக்கூடிய நபர்கள் எதற்காக போகிறோம், எதுக்கு போகிறோம், எப்போ வருவோம், இதெல்லாமே நீங்கள் அங்கே போகக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம்ன்றது எல்லாமே ஒரு வாட்டி ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி அனலைஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அலட்சியம் அந்த இடத்துல வேண்டவே வேண்டாம். சரிங்களா? தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால தான் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஐயா, மற்ற நேரத்தை விட நீங்கள் எப்போ வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எப்போ முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ, அப்போ தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உண்மையை சொல்லணும்னா இவங்க நினச்ச மாதிரி சில விஷயம் ஆரம்பத்தில் நடந்திருந்தாலே இன்றைக்கி இவங்க இருக்கக்கூடிய நிலைமையே வேறு. இது ஆமாவா இல்லையா நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆரம்ப காலகட்டம் நீங்கள் போட்ட திட்டங்கள், சில முக்கியமான திட்டங்கள் கைமீறி போயிருச்சு, ஃபெயிலியரை கொடுத்துருச்சு. ஆமாவா? அதனால தான் இன்றைக்கி சூழ்நிலை கைதியாக வேறு வழி இல்லாமல் நீங்கள் இந்த வேலையில் தொழிலன்னு சொல்லி ஒரு என்னடா பண்ணுறது, நம்ம சூழ்நிலை இங்கேருந்து வெளியே போக முடியலையே அப்படின்னா அந்த வேலையிலையும் தொழிலையும் இருந்துட்டு இருப்பீங்க. இதுதான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் தற்போது ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? பத்தாம் பார்வையாக சனி நான்காம் இடத்தை பார்ப்பதால் சுகஸ்தானம் அற்புதமாக இருக்கும். அதான் நான் சொன்னேன், வீடு, வண்டி, வாகனம், நிலம் இதுலாம் மாற்றங்கள், அதாவது வாங்கிறதுக்கான மாற்றங்கள் உருவாகும் சான்ஸ் இருக்குது. சரிங்களா?
குழப்பமான மனநிலை நீ படிப்படியாக மாறும், மனம் தெளிவு பெறும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது சுறுசுறுப்பான காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய இந்த சுயஜாதகத்தையும் ரொம்ப வருஷமாக, அதாவதுங்கய்யா சில பேர் மாதத்தில் நாலஞ்சு வாட்டி ஜாதகம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. சரிங்களா? ஒரு இடம் இல்லைனாலும் இன்னொரு இடம், இன்னொரு இடம் இல்லைனாலும் இன்னொரு இடம், அவங்களுக்கு திருப்தி எங்கே கிடைக்குதோ அங்கே வரைக்கும் போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க, அங்கே நல்லா சொல்கிறாங்க, இங்கே நல்லா சொல்கிறாங்கன்ட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையாக போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில நபர்கள் இதை கண்டுக்கவே மாட்டாங்க, வருஷக்கணக்காக பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு வருஷக்கணக்காக பார்க்காம இருக்கிறதும் தவறு தான், மாதத்துக்கு நாலஞ்சு வாட்டி பார்க்குறதும் தவறு தான். சரிங்களா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த ஒரு ஃபார்முலாவும் நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஜாதகம் கூட ஒரு வருஷம் நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தா போதும். உங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, என்ன பண்ண, ஒரு வருஷம் நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துட்டு தெளிவான ஒரு விளக்கத்தை வாங்கிட்டு இனி உங்கள் முன்னேற்றத்துக்கான பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். நீங்கள் இதற்காக நேரத்தையோ பணத்தையோ அதிகமாக எங்கேயும் போய் செலவு பண்ண அவசியம் இல்லை. அதையும் நீங்கள் மனசின் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுல அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அதனால தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி நம்ம திட்டமிடலாம் அப்படின்ற அதிகமான ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும், எதிர்காலம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அதனால இவர்கள் அடிக்கடி ஜாதகம் பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அடிக்கடி ஆமாங்க நீங்கள் சொன்னது கண்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுங்க, நான் அடிக்கடி போய் மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது எங்கேயாவது சொல்கிற இடத்துல நான் போய் பார்த்துட்றேன் அப்படின்னு அப்படின்னு இருந்தீங்கன்னா அது இனிமேல் மாற்றிக்கோங்க. ஏன் நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் அதிகமாக போய் ஒரு இடம்னாலும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாருங்கள், போதுமானது. சரிங்களா? அதே போல் உடல்நிலை சார்ந்து உடல்நிலை சார்ந்து கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் அதிக அதிக நாட்கள் அந்த இளமை தோற்றத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். நீங்கள் கன்னிராசியில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், எப்போவுமே உங்களை பார்த்து அந்த விஷயத்தை அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன் உங்களுக்கு வயசாகிறதே தெரியல, இளமையாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க அப்படிம்பாங்க. அந்த இளமை தோற்றம் பெரும்பாலும் அப்படியே உங்ககிட்டயே அப்படியே ஸ்டாண்டபிளாக நிற்கிற மாதிரியே இருக்கும். அதை நல்ல விதமாக சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, உங்களை நல்லா உற்சாகமாக வச்சுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணாலும் அது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதை மட்டும்தான் கொடுக்கறதா இருக்கணும். யாருக்கும் நம்முடைய செயல்பாடுகள் ஒரு துளி அளவு கூட பாதிப்பு கொடுத்துடவே கூடாது. மன கஷ்டத்தையும் நம்ம யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தில் தெளிவாக இருங்க. மற்றவங்களால் உங்களுக்கு மன கஷ்டம், நம்மளுக்கு மன கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம சமாளித்து வந்துடலாம். ஆனால் நம்மளால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகளோ மன கஷ்டங்களோ மனஸ்தாபங்களோ மனக்கவலைகளோ வந்துடக்கூடாது. யாருக்கும் உதவி பண்ணினாலும் பண்ண பண பரவாயில்ல, உபத்திரம் பண்ணிடக்கூடாது.
அதை நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். கன்னி ராசிக்காரர்கள் இந்த ஒரு ஃபார்முலா தான். நல்லது நல்லது பண்ணினாலும் பரவாயில்லப்பா, என்னால் எந்த தொந்தரவும் உங்களுக்கு வராமல் நான் பார்த்துக்குவோம்ப்பா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க தான் நீங்கள். அதனால் நல்ல ஒரு ராசிக்காரர்கள், அற்புதமான ஒரு ராசிக்காரர்கள், சுறுசுறுப்பான நபர்கள், இளமையுடன் அனைவரையும் அந்த இளமை தோற்றத்திலே அனைவரையும் பார்த்தீங்கன்னா கலகலப்பாக வச்சிருக்க நபர்கள். அதனால் அதிக பேர் உங்கள் மேலே பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன், மற்றவங்களுக்கு உங்கள் மேலே ஈர்ப்புத்தன்மை இருப்பதோட நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுறது தான் நல்லது. புரியுதுங்களா? நீங்கள் என்னென்ன வாழ்க்கையில் நல்லது இருக்கோ அது எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் பவர்ஃபுல்லாக அங்கே இருக்கணும். அதே போல் எல்லாருடைய பார்வையும் உங்கள் மேலே இருக்குன்னு தான். அதனால் இந்த கண் திருஷ்டி ப்ராப்ளம், இந்த கண் பார்வைகள், இந்த கெட்ட அதிர்வலைகள், இதெல்லாமே கண்டிப்பாக பொறாமப்படுறது, உங்கள் மேலே பார்த்து உங்கள் உங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறது, பொறாம, இதெல்லாம் பேசிக்காகவே நார்மலாகவே இருக்கும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக அனுபவித்த நபர்கள் நீங்கள் தான். அப்போ நான் சொல்கிறத எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நான் சொல்ல சொல்லவே உங்கள் மைண்டில் ஓடிட்டுருக்கும். ஓகே ரைட், ஆமாம் இது இந்த இடத்துல நடந்துச்சு, ஆமாம் இது இந்த காலநிலையில் நடந்துச்சு, இது இந்த காலநிலையில் நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே உண்மை. அப்படிப்பட்ட நீங்கள் இனி வரக்கூடிய காலம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம இது பொதுவான பலன்கள் சொல்கிறன்றப்ப ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுடைய ஒவ்வொருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும். அப்போ நம்ம பொதுவான ஒரு கணிப்புகள் தரோன்னா அந்த கணிப்புகள் எல்லா சூழ்நிலையிலும் வாழ்பவர்களுக்கும் அது கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனால் தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கே ஒரு யூஸ்ஃபுல்லே. சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் பொதுவாக அடுத்த காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, குழப்பமான மனநிலையை தீர்த்து அதை குழப்பமான மனநிலையை ஒழித்து விட்டு நல்ல ஒரு தெளிவான மனநிலையோட முன்னேற வேண்டிய காலம். விடியற விடியற விடியலே உங்களுக்காக தாங்க. கன்னிராசிக்காரர்களுக்காக நீங்கள் உங்கள் மைண்டில் அப்படி தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு விடியலும் நமக்காக தான். நம்ம தான் அந்த வேலையை செஞ்சாகணும். நம்மளைனா வேறு யார் செய்வா? நம்மளே உடஞ்சி போய் உட்காந்துட்டா அது யார் அந்த இடத்துல வந்து அதை பூர்த்தி பண்ணுவா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி ஆயிரம் கவலைகள், ஆயிரம் பிரச்சனைகள், கஷ்டங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சில நபர்கள் கொடுத்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி. அதையும் நான் சொல்கிறேன். உங்களுடைய சொந்த பந்தம், நண்பர்கள், பழகின நபர்கள், ஏதோ ஒரு உறவுகள் மூலமாக, ஏதோ ஒரு நபர்கள் மூலமாக கஷ்டத்தையும் வேதனையும் சோதனையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது ஒரு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அடுத்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்க்கலான்றதையும் தெளிவாக சொல்லுங்கள். அதே போல் இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெசேஜ் ரிப்ளை மெசேஜ் வரலைன்னா கோச்சுக்காதீங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் போய் அதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருடைய வீட்டிற்கும் நம் சாம்பிராணி உங்களை தேடி வரும். அந்த நல்லது உங்களை தேடி வரும். இனிமே வாழ்க்கையில் யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.